எது தேவை? ஆன்மிக கதைகள். ஒரு தடவை ஒரு ஊரில் ஒரு முனிவர் இருந்தார். ஒரு நாள் அவரை பார்க்க 4 பேர் வந்திருந்தாங்க. முனிவர்கிட்ட அந்த 4 பேரும், சாமி, உலகத்தை புரிஞ்சிக்கவே முடியல, அதுக்கு என்ன வழின்னு கேட்டாங்க. அதுக்கு அந்த முனிவர், தெரியலையேப்பா அப்படின்னு ஒத்த வரியிலேயே பதில் சொல்லிட்டாரு. ஆனாலும் வந்தவங்க விடாமல், என்ன சாமி நீங்கள் எவ்வளோ பெரிய முனிவர், இது கூட தெரியலன்னு சொல்கிறீங்களே அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு முனிவர் அவங்கக்கிட்ட, சரி இப்போ நான் உங்களை ஒரு புஷ்பக விமானத்தில் அழைச்சிக்கிட்டு போவேன். போகிற வழியில் ஒரு காட்சியை உங்களுக்கு காட்டுறேன். அதை பற்றி உங்களுக்கு கருத்தை நீங்கள் சொல்லணும். கருத்து தப்பாக இருந்துச்சுன்னா இந்த விமானம் வந்து உங்களை கீழே தள்ளிடும் அப்படின்னாரு. சரின்னு அந்த 4 பேரும் முனிவரோட சேர்ந்து புஷ்பக விமானத்தில் ஏறினாங்க. கொஞ்ச தூரம் போனதுக்கப்புறம் ஒரு இடத்துல ஒரு புலி குட்டி போட்டுக்கிட்டு இருந்துச்சு. குட்டி போட்ட பிறகு தனக்கும் தன் குட்டிகளுக்கும் பசிக்கு ஏற தேடி அந்த பக்கமாக ஏதாவது மிருகம் வருதான்னு பார்க்க ஆரம்பிச்சிச்சு. அப்போது அந்த பக்கமாக ஒரு மான், அதுவும் குட்டி போட்டுட்டு பசிக்கு தண்ணீர் குடிக்கிறதுக்கு அந்த பக்கமாக வந்துச்சு. மானை பார்த்த அந்த புலி சட்டுன்னு அது மேலே பாஞ்சி அதை கொன்று தானும் சாப்பிட்டுட்டு தன்னோட குட்டிகளுக்கும் கொடுத்துச்சு. அதை சாப்பிட்ட அந்த புலிக்குட்டிகளுக்கு ஒரே சந்தோஷம். இந்த பக்கமாக தன் அம்மாவை பறி கொடுத்த மான் குட்டிகளுக்கு வருத்தம். இந்த காட்சி அவங்கக்கிட்ட காட்டின முனிவர், இதை பற்றி உங்கள் கருத்து என்னான்னு கேட்டார். அதுக்கு அந்த 4 பேரில் ஒருத்தர் சொன்னார், இது ரொம்ப தப்பு, மான் குட்டிகளுக்கு இப்போ தாய் இல்லாமல் போச்சேன்னு சொன்னார். உடனே அவர் அந்த விமானம் கீழே தள்ளி விட்டுடுச்சு. அடுத்த ஆள் பார்த்துட்டு முனிவர் கேட்டார், ஏன்பா உன் கருத்து என்னான்னு? ஏற்கனவே ஒருத்தன் கீழே விழுந்ததை பார்த்த அந்த ஆள், இல்லை இது சரிதான், ஏன்னா புலிகளுக்கு இரையாகத்தானே மான்கள் இருக்குது அப்படின்னு சொன்னார். உடனே அவரையும் விமானம் கீழே தள்ளி விட்டுடுச்சு. இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த இன்னொரு ஆள் உஷாராக சொன்னான், இது தப்பும் இல்லை சரியும் இல்லைன்னு. உடனே அவனையும் அந்த விமானம் கீழே தள்ளி விட்டுடுச்சு. கடைசியாக விமானத்தில் இருந்தவனை பார்த்து கேட்டார் முனிவர், ஏன்பா உன் கருத்து என்னான்னு? அதுக்கு அவன், தெரியலையே சாமி அப்படின்னு சொன்னான். இந்த முறை அவனை அந்த விமானம் கீழே தள்ளலை, 2 பேரையும் சுமந்துக்கிட்டு பயணம் செய்ய ஆரம்பிச்சிச்சு. இந்த கதையில் வர்ற நீதி என்னன்னா, நம்ம தேவைக்கு எது தேவையோ அதை மட்டும் நாம் புரிஞ்சுக்கிட்டா போதும். தேவையில்லாத விஷயங்களை தெரிஞ்சிக்க முயற்சி செய்கிறது அனாவசியம். அதுபோல் தனக்கு அறிவில்லாத விஷயங்கள் குறித்து தனக்கு தெரிஞ்ச மாதிரி பேசுகிறதும் அனாவசியம். தெரியாத விஷயங்களை தெரியாதுன்னு ஒத்துக்கிறது தான் உத்தமம்.